டெல்லி பயணம் எதற்காக?
மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்களை
அரசியல் பேசப்பட்டதா? அரசு உங்களோட
தேவைப்படும் போது மாண்புமிகு அமைச்சரிடம் அரசியல் பேசுவேன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டெல்லி பயணம் டெல்லி பயணம் எதற்காக? இந்த மாதிரியான சந்திப்புலாம்
மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டு வருகிறேன்.
சரி, அரசியல் பேசப்பட்டதா? அரசு உங்களோட
தேவைப்படும் போது மாண்புமிகு அமைச்சரிடம் அரசியல் பேசுவேன்.
தமிழகம் முழுவதும் மழை பெய்திருக்கு, முக்கியமா சென்னையில மழை பெய்திருக்கு. திமுக அரசு தொடர்ந்து எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வேலைகள் முடிந்ததுன்னு சொன்னா நிறைய இடங்களே தற்போது மழை நீர் தேங்கி தான் இருக்கு. இதை குறித்து உங்க கருத்து?
பல்வேறு மாநிலங்கள் எண்பது சதவீதம் மழைநீர் வடிகால்கள் முடிவுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய இடத்துல வந்து மழைநீர் தேங்கி இருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து?
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் மழை பெய்தவுடனே உடனுக்குடன் அதனை சீர்திருத்து சீர்திருத்தம் பண்ணுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள். உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றி மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷாவிடம் விவாதித்து வந்திருக்கிறேன்.
செங்கோட்டையன் தொடர்பா பேசுனீங்களா? என்ன
அது எப்போ போயிட்டாரு?
இல்ல சார், இல்ல சார்,
லேட்டா லேட்டா கேட்குறீங்க, லேட்டா கேட்குறீங்க.
சார், செங்கோட்டையன் தொடர்பா பேசப்பட்டுச்சா?
வாங்க வாங்க, தேவையில்லை.
டெல்லி பயணம் டெல்லி பயணம் எதற்காக? இந்த மாதிரியான சந்திப்புலாம்
மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டு வருகிறேன்.
சரி, அரசியல் பேசப்பட்டதா? அரசு உங்களோட
தேவைப்படும் போது மாண்புமிகு அமைச்சரிடம் அரசியல் பேசுவேன்.
தமிழகம் முழுவதும் மழை பெய்திருக்கு, முக்கியமா சென்னையில மழை பெய்திருக்கு. திமுக அரசு தொடர்ந்து எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வேலைகள் முடிந்ததுன்னு சொன்னா நிறைய இடங்களே தற்போது மழை நீர் தேங்கி தான் இருக்கு. இதை குறித்து உங்க கருத்து?
பல்வேறு மாநிலங்கள் எண்பது சதவீதம் மழைநீர் வடிகால்கள் முடிவுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய இடத்துல வந்து மழைநீர் தேங்கி இருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து?
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் மழை பெய்தவுடனே உடனுக்குடன் அதனை சீர்திருத்து சீர்திருத்தம் பண்ணுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள். உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றி மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷாவிடம் விவாதித்து வந்திருக்கிறேன்.
செங்கோட்டையன் தொடர்பா பேசுனீங்களா?
அது எப்போ போயிட்டாரு?
இல்ல சார், இல்ல சார், ஜாயின் பண்ணது சரி, சரிங்க சார்.
லேட்டா லேட்டா கேட்குறீங்க, லேட்டா கேட்குறீங்க.
ஓகே சார், செங்கோட்டையன் தொடர்பா பேசப்பட்டுச்சா அந்த மீட்டிங்ல?
வாங்க வாங்க, தேவையில்லை.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.